இரண்டு விதமா அதை பிரிச்சுக்கலாங்கன்னா காவல்துறையினுடைய நடவடிக்கை அண்ணன் சீமான் அவர்களை பொறுத்தவரை அந்த வீட்டில் ஒட்டினது அந்த அந்த சம்மன்ஸ் ஒட்டினது அதெல்லாம் வந்து நடந்து கொண்ட விதம் ஏற்புடையது அல்ல ஏன்னா ஒரு ஒரு புகார் வந்திருக்கு காவல்துறை விசாரிக்கணும் புகார் வந்திருக்கு சீமான அவர்கள் ஒத்துழைக்கணும் அது எந்த கருத்து இல்லைங்கன்னா புகார் வந்திருக்கு விசாரித்த பிறகு சார்ஜ் ஷீட் போடணும் அதெல்லாம் அதெல்லாம் காவல்துறைக்கு முழு அதிகாரம் இருக்கு ஆனா நான் ஒரு சம்மனை ஒட்டினேன் சம்மனை யாரோ ஒருத்தர் கிழிச்சாங்க அதனால் அவரை நான் தூக்கிட்டு போனேன் அவரை வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல போய் அவங்க என்ன போலீஸ் நானே கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் எனக்கு அது ஏதோ ஒரு இடத்துல தமிழகத்தினுடைய காவல்துறை தன்னுடைய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துகின்றார்களோ என்கின்ற ஐயமனுக்கு ஏற்பட்டு பல பேர் பல கருத்துக்கள் சொல்றாங்க சம்மன்ங்கிறது என்ன அப்படின்னா ஒரு காவல்துறை அதிகாரியோ ஒரு கோர்ட்டோ யாராவது நான் விசாரிக்கணும் அவங்கள்ட்ட ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கு சம்மன் பண்ணி வர சொல்லுவாங்க நீங்கள் நானும் தொடர்ச்சியா அந்த சம்மனுக்கு போகல முதல் சம்மன் கொடுப்பாங்க போகல இரண்டாவது சம்மன் கொடுப்பாங்க போகலாம் அது கோர்ட் மூலமாக வாரண்டா மாறும் அது பிடி வாரண்டாக மாறும் அப்ப கண்டிப்பா போடும் இன்னைக்கு சம்மன்ஸ் எப்படி ஆகி போச்சுனாங்கன்னா எந்த விதத்திலும் அனுப்பலாம் இமெயில் அனுப்பலாம் வாட்ஸ்அப்ல அனுப்பலாம் சீமான் அவர்களை போன்ற அரசியல் தலைவர்கள் எங்க இருந்தாலும் அந்த லோக்கல் கான்ஸ்டபிள் மூலமா மேடைக்கு வந்து சர்வ் பண்ணலாம் அவர் கிருஷ்ணகிரி தர்மபுரி பக்கத்துல இருக்காருன்னா அங்க போய் சர்வ் பண்ணலாம் வீட்டு வாசல்ல சர்வ் பண்றது எனக்கு புரியலீங்கன்னா வீட்டுக்குள்ள போய் சீமான் அவர்கள் மனைவி கையில் அந்த சம்மனை கொடுக்கலாம் அதான் முறை வீட்டுக்குள்ள யார் இருக்காங்க அவங்க கையில் சம்மனை கொடுத்து கையெழுத்து வாங்கி ஃபோட்டோ எடுத்துட்டு போவாங்க நான் சம்மன் கொடுத்துட்டேன் நான் சம்மன் கொடுத்த பிறகு அவன் தப்பிச்சுட்டு போறாங்க அப்படின்னா அது வாரண்டாக மாறும் இதில் எனக்கு ஆச்சரியம் என்னன்னா கேட்ல ஒட்டுறது கேட்ல யார்ட்ட ஒட்டுவாங்கன்னா ப்ரொக்ளைம்டு அஃபண்ட்ரு மேலே தான் கேட்ல ஒட்டுவாங்க அதாவது தேடப்படக்கூடிய குற்றவாளி கேட்ல ஒட்டுவாங்க நான் பார்த்துருக்கேன் கோர்ட்டு வந்து ஒருத்தர் குற்றவாளின்னு சொல்லி எஸ்கேப் ஆயிட்டாங்க அவங்கள வீட்டு வாசல் ஒட்டுவாங்க பி ஒன் சொல்லுவாங்க ப்ரொக்ளைம்டு அஃபண்டர் ஒரு சீமான் அவர்களுக்கு வீட்டு வாசல்ல ஒட்ட வேண்டிய அவசியம் இல்லை என்பது என்னுடைய கருத்து சரி ஒட்டியாச்சு அதை கிழிச்சிட்டாங்க எப்ப ஆட் பண்ணணும்னா அடுத்த நாள் சீமான் அவர்கள் பதினோரு மணிக்கு வரல அப்படின்னா தான் காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும் ஏன்னா நான் வீட்டுக்கு வந்தேன் நான் சம்மன் ஒட்டிட்டேன் காலைல பதினோரு மணிக்கு வரணும்னு நான் சொல்லியிருக்கேன் நீ சம்மனை கிழிச்ச என்னமோ பண்ணிட்டேன் அப்போ கிழிச்ச அளவுக்கு தெரியும் பதினோரு மணின்னு அப்போ நீ சீமான் அவர்கள்ட்டையோ அவங்க துணைவியாருக்கோ அவங்க நண்பர்களுக்கோ சொல்லியிருக்கணும் அடுத்த நாள் பதினோரு மணிக்கு வரல அப்படின்னா நடவடிக்கை அப்புறம் அவங்க இன்ஃபர்மேஷனை பார்த்து தானே கிழிச்சிருப்பாங்க அதனால் எனக்கு காவல்துறை நடந்து கொண்ட விதம் பத்திரிகையாளர்கள்ட்ட காவல்துறை நடந்து கொண்ட விதம் ஏன்னா யாரோ ஒருத்தர் அந்த பாதுகாவலர் ஒரு கண் எடுக்கிறாரு நானும் பார்த்தேன் எக்ஸ் சர்வீஸ் மேன் கண் எடுக்கிறாங்க அந்த பத்திரிகை அன்பர்கள் நீங்களும் படம் பிடிக்க போறீங்க அங்கெல்லாம் தேவையில்லாத பல விஷயங்கள் அதனால் தமிழகத்தினுடைய டிஜிபி முதலமைச்சர் அவர்கள் சீமான் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணுமா ஆதாரப்பூர்வமா அதை எடுத்துக்கங்க ஏன்னா அவரும் தனி மனிதன் தான் விசாரணை பண்ணணுமா அவருக்கு எந்த எக்ஸெம்ஷன் கிடையாது அவர் விசாரணைக்கு போகணும் எல்லாம் ஓகே நடந்து கொண்ட விதம் எனக்கு ஏற்புடையதா இல்லைங்க சாமானிய மனிதனுக்கும் இது நடந்தால் என்ன ஆகுங்கிறத நான் பார்த்தேன் இத்தனை நாளா சீமான் வந்து அந்த பாலியல் இது நடக்கலன்னு சொல்லி

சீமான் அவர்கள் இந்த விஷயத்தை பற்றி என்ன பேசுறாங்க அதை பற்றி நான் கருத்து சொல்ல விரும்பல அது காவல்துறை அவர்கள் விசாரணை எடுக்கணும் நடவடிக்கை பண்ணணும் தப்பு நடந்து நியாயம் கொடுக்கணும் அது எங்கண்ணா நான் இருந்து அந்த பாயிண்ட்டுக்குள்ளேயே போலீங்கண்ணா நான் காவல்துறை இந்த சம்மன் விஷயத்தில் நடந்து கொண்ட விதத்தை மட்டும்தான் நான் பேசுகிறேன் இரண்டாவது ஒரு காவல்துறையை பொறுத்தவரை என்னை தடுக்கிறாங்க வர்றாங்க நம்ம புரிஞ்சுக்கணுங்கன்னா ஒரு போலீஸ் ஸ்டேஷன் வந்து ஒரு ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் கணக்கான தொண்டர்கள் வர்றாங்கன்னா அவங்களையெல்லாம் வச்சு ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் வேலை பார்க்க முடியாதுங்கண்ணா ஒரு காவல்துறைக்கு எல்லோரையும் தடுப்பதற்கான உரிமை இருக்கு காரணம் லான் ஆர்டர் அவங்க மெயின்டைன் பண்ணும் ரோட்டை மறிச்சு உட்காரலாம் லான் ஆர்டர் கைவிட்டு போகலாம் எமோஷனல் கேடர்ஸ் இருப்பாங்க பேரிகேட்ஸ் போடுவாங்க அதை பத்தி நான் கருத்து இல்லைங்கண்ணா என்ன நடந்துச்சு எவ்வளோ போலீஸ் டிப்ளாய் பண்ணியிருந்தாங்க அதை பத்தி நான் சொன்னா தவறா போயிடும் அதே மாதிரி போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள ஒரு என்கொயரி பண்ணும்போது ஒரு என்கொயரி பிளேஸ் அது கூட லாயர்ஸ் இருக்கலாம் சம்பந்தப்பட்ட நபர்கள் இருக்கலாம் கேஸுக்கு சம்பந்தப்பட்டவங்க இருக்கலாம் இல்லை நான் கூட ஒரு பத்து பேர் போவேன் இருபது பேர் போவேன் முப்பது பேர் போவேன்னா அது போலீஸ் ஸ்டேஷனாக இருக்காது வேற மாதிரி மாறி அதை தடுப்பதற்கும் காவல்துறைக்கு உரிமை இருக்கு காவல்துறை ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை நேர்மையாக நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும் அதை கேஸே நேர்மையாக நடக்குதான் சொல்ல முடியும் ஆனால் காவல்துறை நேர்மையாக இல்லாம டிரான்ஸ்பரண்டா நடந்தாங்கன்னா நாளைக்கு எல்லோருக்கும் காவல்துறையின் மீது நம்பிக்கை வரும்